ஆப்கனின் புதுடெல்லி விமான பாதுகாப்பு படையை அமைக்கிறது. India மற்றும் Afghanistan இடையேயான பாதுகாப்பு ஒப்பந்தம் Pakistan உக்கு மேலும் தலைவலியை கொடுத்துள்ளது. ஆப்கன் வசமானது ஸ்பின் போல்டக் பகுதி. Pakistan ராணுவத்திடமிருந்து டாங்கிகளை பறிமுதல் செய்த தலிபான்கள். பஞ்சாப் முதல்வர் மரியம் நவாஸ் மீது தாக்குதல். எங்கே சென்றார் Asim Munir? கோபத்தில் Pakistan மக்கள். Pakistan இல் மக்கள் கொல்லப்படுகின்றனர். எல்லைப் பகுதிகள் ஆப்கானிஸ்தானின் பிடிக்கு சென்று கொண்டுள்ளது. ஏன் காசாவுக்கு Pakistan படைகளை அனுப்ப வேண்டும்? ஏன் Trump புக்கு காலை கழுவுகிறார் ஷபாஸ்? ஏன் Trump Asim முனீரை நல்ல ஃபீல்டு மார்ஷல் என்று அழைக்கிறார்? பார்க்கலாம் இந்த வீடியோவில். Pakistan Afghanistan எல்லையில் இன்னும் இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான போர் நிற்கவில்லை, தீவிரமடைந்து வருகிறது. ஆனால் கத்தார், சவுதி கேட்டுக்கொண்டதால் நாங்கள் போரை நிறுத்திவிட்டோம் என்று Pakistan கூறி வருகிறது. ஆப்கானிஸ்தானின் புதிய படை Pakistan நோக்கி நகர்ந்து வருகிறது. ஸ்பின் போல்டக் பகுதியை Pakistan ராணுவத்திடம் இருந்து Afghanistan பறித்துக் கொண்டுள்ளது. Pakistan எல்லைகளில் இருக்கும் ராணுவ போஸ்டுகளின் மீது கடுமையான தாக்குதலை தலிபான்கள் நடத்தி வருகின்றனர். பல போஸ்டுகளை ஆப்கன் ஆக்கிரமித்துள்ளது. மேலும் Pakistan ராணுவத்திடம் இருந்து டாங்கிகளை பறிமுதல் செய்து அதை வைத்து Pakistan ராணுவத்துக்கு எதிராக தலிபான்கள் போரிட்டு வருகின்றனர். இன்று அதிகாலை Pakistan படைகள் மீண்டும் ஆப்கானிஸ்தானின் காந்தஹார் மாகாணத்தின் ஸ்பின் போல்டக் மாவட்டத்தில் தாக்குதல் நடத்தின. இதன் விளைவாக 12க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மரணமடைந்தனர். மேலும் 100க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இதனைத் தொடர்ந்து ஆப்கன் படைகள் எதிர்த்தாக்குதல் நடத்த வேண்டிய நிலை ஏற்பட்டது. அதில் Pakistan வீரர்கள் பலர் கொல்லப்பட்டனர். அவர்களின் முகாம்கள் மற்றும் தளங்கள் கைப்பற்றப்பட்டன. ஆயுதங்கள் மற்றும் டேங்குகள் பறிமுதல் செய்யப்பட்டன. மேலும் பெரும்பாலான இராணுவ அமைப்புகள் அழிக்கப்பட்டன. காலை 8 மணிக்குள் தலிபான்கள் நிலைமையை தங்களது கட்டுக்குள் கொண்டு வந்ததாகவும், இருப்பினும் தலிபான்கள் உற்சாகத்துடன் தங்களது நிலம், இறையாண்மை மற்றும் மக்களை பாதுகாக்க தயாராக இருப்பதாக ஆப்கன் நாட்டின் செய்தி தொடர்பாளர் ஜாபிகுல்லா முஜாஹித் அறிவித்துள்ளார். தற்போது ஆப்கானிஸ்தானின் விமானப்படை மற்றும் தரைப்படை Pakistan எல்லையை நோக்கி விரைந்து கொண்டிருக்கிறது. Pakistan இன் பழங்குடிகள் இருக்கும் பகுதிகள் மிகவும் முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. இந்த பகுதிகளை தலிபான்கள் கைப்பற்றியுள்ளனர். Pakistan இன் எல்லைகளில் இருக்கும் போஸ்டுகளை தலிபான்கள் வெடிகுண்டுகளை வைத்து தகர்த்து வருகின்றனர். தலிபான்கள் புதுமையாக அவர்களுக்கே உரித்த முறையில் கேன்களில் வெடிகுண்டுகளை தயாரிக்கின்றனர். இது மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருப்பதால் எல்லைகளில் Pakistan ராணுவ வீரர்கள் அஞ்சி ஆயுதங்களை கீழே போட்டுவிட்டு தப்பி ஓடுகின்றனர். ஆயுதங்களை தலிபான்கள் கைப்பற்றி Pakistan உக்கு எதிராக போர் செய்து வருகின்றனர். இந்த நிலையில்தான் Pakistan உக்கான மோசமான செய்தியாக ஆப்கன் தலிபான் அரசு இந்தியாவுடன் பாதுகாப்பு ஒப்பந்தத்துக்கான பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது.
ஆப்கனில் புதுடெல்லி விமான பாதுகாப்பு அமைப்பை செயல்படுத்த தயாராகி வருகிறது. India மற்றும் Afghanistan இடையேயான பாதுகாப்பு ஒப்பந்தம் Pakistan உக்கு கவலைக்குரிய விஷயமாக உள்ளது. ஏனெனில் Pakistan பல முனைகளில் தொடர்ந்து ஆப்கானிஸ்தானை தாக்கி வருகிறது. Pakistan பாதுகாப்பு வட்டாரங்கள் மற்றும் புகைப்படங்களின் மூலம் அவர்கள் கடும் இழப்புகளை சந்தித்துள்ளது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் புதிய ஆப்கான் படைகள் தற்போது துரந்த் கோடு பகுதியில் முழுமையான தயார் நிலையில் உள்ளதாகவும் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. Pakistan ஆட்சியாளர்கள் டைஸ் குழுவின் தலைவர்களை ஆப்கானிஸ்தானிடம் ஒப்படைக்கும் வரை Pakistan உடனான உறவுகள் முற்றிலும் துண்டிக்கப்படும் என்று தலிபான்கள் அறிவித்துள்ளனர். மேலும் துரந்த் கோட்டை அழிப்போம் என்று தலிபான்கள் அறிவித்துள்ளனர். ஆப்கான் படைகள் Pakistan இல் உள்ள அனைத்து டைஸ் குழு மையங்களையும் இலக்கு வைத்து தாக்கி வருகிறது. டைஸ் என்பது ISIS பயங்கரவாதிகளை குறிக்கிறது. இப்படி உள்நாட்டில் கலவரம், வன்முறை, பயங்கரவாதம் தலைவிரித்தாடுகிறது. ஆனால் ஷெபாஸ் ஷெரீப் மற்றும் Asim Munir இருவரும் Trump உக்கு மண்டையாட்டி கொண்டு காசாவுக்கு படைகளை அனுப்புகிறோம், சவுதிக்கு அனுப்புகிறோம், அமெரிக்காவுக்கு துணை நிற்போம் என்று கூவி வருகின்றனர். சொந்த நாட்டு மக்களை காப்பாற்ற இராணுவம் இல்லை, ஏன் இவர்கள் காசாவுக்கு அனுப்ப வேண்டும் என்று உள்நாட்டு மக்கள் கொந்தளித்து உள்ளனர். இதன் தாக்கம்தான் லஷ்கர் இ லபாயிக் பயங்கரவாதிகளின் இஸ்லாமாபாத் நோக்கிய பேரணியாகும். இதற்கிடையே பஞ்சாப் முதல்வர் மரியம் நவாஸ் வீட்டுக்கு வெளியே வந்த நிலையில் அவர் மீதும் மக்கள் கோபத்தில் தாக்குதல் நடத்தியுள்ளனர். இந்த வீடியோவும் வெளியாகி அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இவர் Pakistan இன் முன்னாள் பிரதமர் நவாஸ் ஷெரீப்பின் மகள் ஆவார். ஒரு முதல்வருக்கே இந்த நிலைமையா என்று கேட்கும் அளவிற்கு Pakistan அரசின் நிர்வாகம் மற்றும் இராணுவத்தின் நிர்வாகம் கேலிக்கூத்தாகி இருக்கிறது. டொனால்ட் Trump தன்னை அமைதிக்கான தூதர் என்று கூறிக்கொள்கிறார். தன்னை பற்றி புகழ்வதற்காக எகிப்தில் தன்னருகில் Pakistan பிரதமரை வைத்துக் கொண்டார். Trump சிரித்தால் ஷெபாஸும் சிரிக்கிறார். அழைத்தவுடன் வந்து Trump ஐ புகழ்கிறார். அதாவது தனது நாடான Pakistan ஐ தலிபான்கள், தேரிக்கி தலிபான்கள், தேரிக்கி லபாயிக் போன்ற அமைப்புகள் சூறையாடி வருகின்றன. பொதுமக்கள் Pakistan இராணுவத்துக்கு எதிராக களம் இறங்கியுள்ளனர். சிந்துவிலிருந்து லாகூர், இஸ்லாமாபாத், தூரந்த் எல்லை, ஹைபர் பக்துன்வா, பாலுசிஸ்தான், ஆக்கிரமிப்பு காஷ்மீர் என்று Pakistan ஏ சிக்குண்டு உள்ளது. எகிப்தில் ஷெபாஸுக்கு என்ன வேலை? அங்கு Trump ஐ புகழ வேண்டிய அவசியம் என்ன? உங்களது சொந்த மண் பறிபோய் கொண்டிருக்கிறது, மக்கள் கொல்லப்படுகின்றனர், இராணுவ வீரர்கள் திணறுகின்றனர், இராணுவ தளபதி Asim Munir ஆளையே காணவில்லை. மக்கள் முன்பு வந்து என்ன நடக்கிறது என்பது குறித்து தெளிவுபடுத்தி இருக்க வேண்டும், மக்களின் அச்சத்தை போக்கியிருக்க வேண்டும். ஆனால் இதை விடுத்து எகிப்துக்கு சென்று Trump உக்கு சாமரம் வீசிக்கொண்டே இருக்கிறார் ஷெபாஸ். அதாவது தனது பதவியை எப்படியாவது காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பது ஷெபாஸின் சுயநலம். Trump இன் சுயநலம் என்னவென்றால் ஆப்கனில் இருக்கும் பாக்ராம் விமானப்படை தளம் தங்களுக்கு வேண்டும் என்பது. அசிம் முனீருக்கு Trump கொடுத்திருக்கும் அசைன்மெண்டே அதுதான். அதாவது பாக்ராம் விமானப்படை தளம் தங்களுக்கு வேண்டும் என்ற உத்தரவு பறந்திருக்கிறது. அதனால்தான் எகிப்தில் கூட அசிம் முனீரை Trump புகழ்ந்து பேசுவதை பார்த்து இருக்கலாம். எகிப்தின் ஷர்ம் எல் ஷேக் அமைதி உச்சி மாநாட்டில் பேசிய அமெரிக்க அதிபர் டொனால்ட் Trump காசாவில் அமைதியை ஏற்படுத்திய Pakistan இராணுவ தளபதி மற்றும் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப்பின் பங்களிப்புக்கு நன்றி தெரிவித்து அந்த இராணுவ தளபதியை தனக்கு மிகவும் பிடித்த ஃபீல்டு மார்ஷல் என்று அழைத்தார். Pakistan இல் எனக்கு மிகவும் பிடித்த ஃபீல்டு மார்ஷல், அவர் இங்கே இல்லை, ஆனால் பிரதமர் இங்கே இருக்கிறார் என்று Trump கூறினார். நல்ல ஃபீல்டு மார்ஷல் என்றால் ஏன் தலிபான்களிடம் அடிவாங்க வேண்டும் என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையேயான போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திடும் நோக்கில் நடைபெற்ற அந்த மாநாட்டில் Trump இவ்வாறு உரையாற்றிய போது பின்புறம் நின்றிருந்த Pakistan பிரதமர் ஷெபாஸ் கொஞ்சம் பதற்றத்துடன் காணப்பட்டார். ஏனென்றால் Pakistan இல் நடப்பது இராணுவ ஆட்சி, ஷெபாஸ் பொம்மைதான். எப்போதே ட்ரம்பின் கைக்குள் சென்றுவிட்டார் Asim Munir. இதனால் உள்ளுக்குள் ஷெபாஸுக்கு பதற்றம். சில நொடிகள் கழித்து அமெரிக்க அதிபர் இந்தியாவையும் பாராட்டி பிரதமர் நரேந்திர மோடியை மிகவும் நல்ல நண்பர் என்றும் அவர் அற்புதமான பணியை செய்துள்ளார் என்றும் கூறினார். அப்பொழுது Pakistan பிரதமர் சிறிது குழப்பமடைந்தார். Trump ஷெரீப்பை நோக்கி, நான் நினைக்கிறேன் Pakistan மற்றும் India மிகவும் நல்ல முறையில் இணைந்து செயல்படும் இல்லையா என்று கேட்கிறார். ஏன் ட்ரம்புக்கு இந்த உள்குத்து வேலை? அவர் கூற்றின்படி சமாதான புறாவாக இருந்திருந்தால் தற்போது ஏன் போர் நடக்கிறது? நிறுத்த வேண்டும் என்று அல்லவா கூறியிருக்க வேண்டும். இதுபோன்ற தருணங்களையும் தற்குறிகளையும் தவிர்க்கத்தான் பிரதமர் மோடி எகிப்து செல்லவில்லை. அவருக்கு பதிலாக அமைச்சர் கீர்த்திவர்தன் சிங் சென்றிருந்தார். தீவிரவாதத்தை ஊக்குவிக்கும் நாட்டின் தலைவர் அருகில் நிற்க மோடி விரும்பவில்லை, இந்தியாவும் விரும்பவில்லை. இப்படி Trump நாடுகளை சிதைத்து லாபம் பார்க்கிறார். ஆனால் India ஆப்கானிஸ்தானுக்கு அனைத்து வகையிலும் உதவி வருகிறது. ஆப்கானிஸ்தானில் $236 மில்லியன் மதிப்பிலான ஷாடூட் அணையை கட்டுவதற்கு India நிதியுதவி செய்ய முன்வந்துள்ளது. காபூலில் உள்ள ஷாடூட் அணை முக்கியமான நீர்த்திட்டமாகும். இது 2 மில்லியன் மக்களுக்கு சுத்தமான குடிநீர் வழங்கும் மற்றும் 4000 ஹெக்டேர் விவசாய நிலங்களுக்கு உதவும். இந்த திட்டம் இந்தியாவின் Afghanistan உடனான நீண்டகால கூட்டாண்மையை வெளிப்படுத்துகிறது. மேலும் வெற்றிகரமாக செயல்படுத்திய சல்மான் அணையும் இரு நாடுகளின் உறவுகளுக்கு எடுத்துக்காட்டாக சான்றாக நிற்கிறது. இந்திய நிதியுதவியுடன் கட்டப்பட்ட சல்மா அணையை 2016ஆம் ஆண்டில் இந்திய பிரதமர் மோடி மற்றும் அப்போதைய ஆப்கன் அதிபர் அஷ்ரப் திறந்து வைத்தனர். இப்படி அண்டை நாடு என்றாலும் India உதவி வருகிறது, அதை அமெரிக்கா சிதைத்து வருகிறது. மத்திய கிழக்கு ஆசியா மற்றும் ஆசியாவில் தனது ஆதிக்கம் வேண்டும் என்றும் Trump பார்க்கிறார். ஆனால் புவிசார் அரசியல் மாறி வருவதை Trump ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. நண்பர்களே, உங்களது கருத்துக்களை எங்களுடன் பகிரவும். உங்களது ஆதரவு எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கும். நன்றி.